ஆபாதச்சூடம் அனுபூய ஹரிம்சயானம் மத்தியே கவேர துகிதுஹு முதிதாந்தராத்மா அத்ரஷ்டிருதாம் நயனயோஹோ விஷயாந்தராணாம் யோனிச்சிகாய மனவை முனிவாகனந்தம். காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடை உந்தி தேட்டரு முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறித் தனிபுகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. ஆழ்வார்களிலே ஒன்பதாவதாக அவதரித்தவர் பாணகவி என்று பெயர் பெற்ற திருப்பாணாழ்வார். இவர் உறையூர் என்னும் திவ்யதேசத்தில் கமலவல்லி நாச்சியார் அழகிய மணவாளப் பெருமாளுடைய அனுகிரகத்தாலே பிறந்தவர். கையில் வீணை வைத்துக் கொண்டு இசை மீட்டி ஸ்ரீ ரங்கநாதன் பெரிய பெருமாள் சயனத்தில் இருப்பவருக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தியவர். இவ்வாழ்வார் கார்த்திகை மாசம் ரோகிணி நட்சத்திரத்தில் உறையூர்ங்கிற திவ்யதேசத்தில் அவதரித்தார். இவரை பத்தின தனியன் ஸ்லோகம், இவருடைய நட்சத்திரம், பிறந்த ஊர், அனுகிரகம், யாருடைய அம்சம், இதெல்லாத்தையும் இந்த ஸ்லோகம் சொல்றது. விருச்சிகே ரோகிணி ஜாதம் ஸ்ரீபாணிம் நிச்சுளாபுரே ஸ்ரீவத்சாங்கம் காயகேந்திரம் முனிவாகனம் ஆசிரயே. முனிவாகனர்னு இவருக்கு திருநாமம்.